அடுத்தது செகண்டில் என்ன நம்ம ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, A minus B into C equal to AC minus பிசின்னு prove பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடில் இருக்கிறத எடுத்துக்கலாம். ஏ மைனஸ் பி எடுத்துக்கலாம். ஏவோட மேட்ரிக்ஸ் எடுத்து எழுதிக்கலாம். 1 2 1 3. மைனஸ் கழித்து எழுதணுதை பியோட மேட்ரிக்ஸ் எடுத்து எழுதிக்கலாம். 4 0 1 5. இது கழிக்கிறதுனா ஈஸி தானே. கழிக்கிறது எப்படி? டேரெக்டாக அப்படியே கழித்து எழுதலாம். இப்போ 1 minus 4, 2 minus 0, 1 minus 1, 3 minus 5. இப்போ இதை கழிச்சிடலாம். 4, 1 minus 4 minus 3, 2 minus 0 2, 1 minus 1 0, 3 minus 5 minus 2. அடுத்து இதோட ஏ இன்ட்டு சியை மல்டிபிள் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ A minus B into C equal to A minus பியோட வேல்யூ எழுதிக்கலாம். -3 2 0 -2. சியோடைய மேட்ரிக்ஸு பெருக்கல் இன்ட்டு சியோட மேட்ரிக்ஸ் எழுதிக்கலாம். 2 0 1 2. இப்போ இதை வந்து பெருக்கி எழுதிக்கலாம். த்ரீயோட டூவை மல்டிபிள் பண்ணி எழுதணும். அப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸு, மூ ரெண்டு ஆறு, ப்ளஸ்ஸு ஓ ரெண்டு ரெண்டு. அடுத்தது செகண்ட் காலத்தோட மல்டிபிள் பண்ணலாம். ஜீரோவோட மல்டிபிள் பண்ணால் ஜீரோ, ரெண்டு ரெண்டு நாலு. ஜீரோவோட மல்டிபிள் பண்ணும்போது ஜீரோ மைனஸ் ஓ ரெண்டு ரெண்டு, ஜீரோ மைனஸ் ரெண்டு ரெண்டு நாலு. இப்போ இதை மைனஸ் பண்ணி எழுதிக்கலாம். -6 plus 2 -4, 4 minus 2 minus 4. இது ஈக்குவேஷன் 3ன்னு வச்சுக்கலாம். இதுதான் ஏ மைனஸ் பி இன்ட்டு சியோடது. அடுத்தது ரைட் சைடு என்ன ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க? ஏசி மைனஸ் பிசி ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஏசியை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஏவோடைய மேட்ரிக்ஸ் எழுதிக்கலாம். 1 2 1 3 இன்ட்டு சியோடைய மேட்ரிக்ஸ் எழுதிக்கலாம். சியோடைய மேட்ரிக்ஸ் வந்து 2 0 1 2. ரெண்டுத்தையும் பெருக்கி எழுதிக்கலாம். ரெண்டு ப்ளஸ் ஒரு ரெண்டு ரெண்டு, ஜீரோ ப்ளஸ்ஸு ரெண்டு ரெண்டு நாலு, ஓ ரெண்டு ரெண்டு ப்ளஸ் ஓர் மூணு மூணு, ஜீரோ ப்ளஸ்ஸு மூ ரெண்டு ஆறு. இது இப்போ ஆட் பண்ணோன்னா ரெண்டு ரெண்டு ஆட் பண்ணால் நாலு, நாலு மூ ரெண்டு ஆறு ஆறு. அடுத்தது ஏசி ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. பிசி ஃபைண்ட் அவுட் பண்ணோம். பிசி ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு பியோடைய மேட்ரிக்ஸ் எடுத்து எழுதிக்கலாம். 4 0 1 5 இன்ட்டு சியோடைய மேட்ரிக்ஸு 2 0 1 2 equal to multiple பண்ண எழுதுகிறோம். 4 இன்ட்டு 2 8, ஜீரோட மல்டிபிள் பண்ணும்போது 0, 0 ப்ளஸ்ஸு 0, ஒரு ரெண்டு ரெண்டு ப்ளஸ்ஸு ஒரு அஞ்சு அஞ்சு, ஜீரோ ப்ளஸ்ஸு ஐ ரெண்டு 10. இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம். 8 0 7 10.
இப்போது என்ன நம்மளுக்கு ரைட் சைடு என்ன சொல்லியிருக்காங்க? ஏசி மைனஸ் பிசி. ஏசி கண்டுபிடிச்சிட்டு பிசி கண்டுபிடிச்சிட்டு இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணணும். ஏசியோடைய மேட்ரிக்ஸ் எழுதிக்கலாம், 4 4 6 6. மைனஸ் பிசியோட மேட்ரிக்ஸ் 8 0 7 10. இதை மைனஸ் பண்ணால் 4 minus 8, 4 minus 0, 6 minus 7, 6 minus 10. இப்போ AC minus BC equal to 4 minus 8-ஐ multiple பண்ணும்போது மைனஸ் 4, சாரி மைனஸ் பண்ணும்போது minus 4, 4, 6 minus 7 minus 1, 6 minus 10 minus 4. இதை ஈக்குவேஷன் 4ன்னு வச்சுக்கலாம். இப்போது இங்கே வந்து நான் இதில் 2 + 3 ஆட் பண்ணும்போது 5 வரும். நான் 6 போட்ட தெரியாமல் 5. அப்போ இங்கே வந்து 5ன்னு வரும். 5 மைனஸ் 7 வரும்போது இங்கே வந்து மைனஸ் 2ன்னு கிடைக்கும். இப்போது சமன்பாடு 3 4லேருந்து நம்மளுக்கு ரெண்டுமே ஒரே வேல்யூஸாக ஒரே அணியாக கிடச்சிருக்கு. அப்போ இது வந்து லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் ஈக்குவல்னு ப்ரூவ் பண்ணியாச்சு. அப்போது சமன்பாடு 3 மற்றும் 4ன்னு சொல்லி எழுதிக்கலாம். 3 மற்றும் 4லிருந்து A minus B left side இருக்கிறத எழுதிக்கலாம். A minus B into C equal to AC minus BC என்பது நிரூபிக்கப்பட்டது.